அத்தியாயம் 220. ஆபத்தான நிலை. தடை செய்யப்பட்ட மந்திரம். பாகம் 2. யூஏ ஆழ்ந்து மூச்சு விட்டாள். எனக்கு ஒரு கெட்ட உணர்வு இருக்கு. நாம இப்போ பெரிய ஆபத்தில் இருக்கோம்னு நினைக்கிறேன். முன்பு பழங்குடிகள் நம்மை எதிர்க்க வந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்வாங்க. சில சமயங்களில் நமக்கு சமரசத்துக்கு இடம் கொடுப்பாங்க. ஆனா இன்னிக்கு அவங்க நேரடியாக தாக்குதலை ஆரம்பிச்சுட்டாங்க. 10,000 பேர் கொண்ட படையை அனுப்பியிருக்காங்க. முழு நரேக்ஸ் மாகாணத்திலும் இப்படி ஒரு உத்தரவு போட முடியற 3 பெரிய பழங்குடிகள் மட்டுமே இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய படையை நம்மை கையாள அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க உறுதியான முடிவு எடுத்திருக்காங்க. முதல் தாக்குதல் அலையை நாம தாக்குப்பிடிச்சோம். ஆனா இரண்டாவது அலையை எதிர்க்க முடியுமான்னு சந்தேகமா இருக்கு. லின் ஷியாவோ பதற்றத்தோடு பதிலளித்தாள். அப்போ இப்போ என்ன செய்யறது? இந்த இழிபிறவிகள் இப்படி தாக்குதல் நடத்த துணிஞ்சிருக்காங்கன்னா நாம திரும்பி போனதும் அவங்களை விடமாட்டோம், உறுதியா தண்டிப்போம். யூஏ லின் ஷியாவோவின் கோபத்தை கண்டுகொள்ளாமல் தீவிரமான குரலில் சொன்னாள். இப்போ 3 பெரிய பழங்குடிகள் எதிர்வினை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம முன்கூட்டியே தாக்குதல் நடத்தணும். நம்ம முன்னாடி இருக்கிற எதிரிகளை முடிச்சுட்டு மந்திர அமைப்புகளை சேகரிச்சு மறுபடியும் அவற்றை பயன்படுத்தணும். பிறகு உடனே கோவில் கூட்டணிக்கு திரும்பி இந்த 3 பழங்குடிகளை கையாண்ட பிறகு மட்டுமே மறுபடியும் பயணத்தை ஆரம்பிக்கணும். அவள் உறுதியான மனதுடன் பேசினாள். பேசும்போதே கையில் இருந்த கொடியை அசைத்து சைகை செய்தாள். வணிகக் குழுவின் காவலர்கள் உடனடியாக எதிர்வினையாற்றி வேகமாக அணிவகுப்பை மாற்றி முன்னால் இருந்த மீதமுள்ள பேய்களின் அழுத்தத்தை எதிர்கொண்டனர். லாங் ஹவோசென் யூஏ வணிகக் குழுவின் முன்முயற்சியை பார்த்து ஆர்வமாக உணர்ந்தான். இந்த வணிகக் குழு என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறது? ஆனால் அடுத்த கணத்தில் கையேர் மற்றும் அவனது முகங்கள் உடனடியாக மாறின. ஒருவரையொருவர் பார்த்தபோது அவர்களின் கண்களில் பயம் நிறைந்திருந்தது. எல்லாரும் உங்க உடைகளை மாற்றுங்க, இதை உடைச்சு வெளியேற தயாராகுங்க என்று லாங் ஹவோசென் மெல்லிய குரலில் உத்தரவிட்டான். உடனே கையில் இருந்த நீண்ட வாளை வீசி எறிந்து வண்டியோட்டியின் கவனமான பார்வையின் கீழ் தனது பருத்தி உடைகளை கழற்றி ஒளிரும் புனித ஆவி கவசத்தை அணியத் தொடங்கினான். பெரும் கோபத்துடன் டியான் யான் உடனடியாக பதிலளித்தான். லாங் ஹவோசென், நீ என்ன செய்ற? இது நம்மை வெளிப்படுத்திடும். லாங் ஹவோசென் அவனை ஒரு குளிர்ந்த பார்வையோடு பார்த்து, இங்கேயே செத்து மடியணும்னு நினைச்சா உன் இஷ்டப்படி செய் என்று கூறி தனது குழுவுக்கு கையசைத்தான். 21வது பொது தர பேய் வேட்டை குழுவில் உள்ளவர்கள் லாங் ஹவோசெனின் உத்தரவுக்கு எந்த எதிர்ப்பும் காட்டாமல் உறுதியான போர் அணிவகுப்பை பராமரித்தபடி வேகமாக தங்கள் உபகரணங்களை மாற்றினர். லீ ஷின் டியான் யானை பார்த்தாள். ஆனால் இன்னும் தயங்கினாள். எல்லாவற்றையும் சொல்லப்போனால் அவள் இந்த நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவின் உண்மையான தலைவி இல்லை. எனவே அவள் திரும்பி லக்ஷியை விசாரிக்கும் பார்வையோடு பார்த்தாள். இந்த நேரத்தில் லக்ஷி இறுதியாக புரிந்து கொண்டு ஆச்சரியமாக கத்தினான், இன்னும் எதுக்கு காத்திருக்கிறீங்க?
கேப்டன் லாங்கின் உத்தரவை கேட்கலையா? உடைகளை மாற்றுங்க. இதற்கிடையில் வணிகக் குழு ஏற்கனவே சில நூறு மீட்டர்கள் முன்னேறி பிணங்கள் சிதறிக் கிடந்த பகுதிக்குள் நுழைந்திருந்தது. கொடி சைகை மூலம் அனுப்பப்பட்ட உத்தரவை பின்பற்றி அவர்கள் தரையில் கிடந்த மந்திர அம்புகளை வேகமாக சேகரித்தனர். எளிமையாக சுத்தம் செய்யப்பட்ட பிறகு அவை வண்டிகளை மறுபடியும் ஆயுதமாக்க பயன்படுத்தப்பட்டன. இது அவர்களின் போர் வலிமையை கணிசமாக உயர்த்தியது. ஆனால் காவலர்கள் முன்னேறியபோது மீதமுள்ள பேய்கள் பின்வாங்குவது போல் தோன்றியது, தூரத்தை பராமரித்தன. ஆனால் அவை தாக்குதல் நடத்த எந்த எண்ணமும் காட்டவில்லை. இது யூஏவை ஆச்சரியப்படுத்தியது. அந்த கணத்தில் யூஏவின் முகத்தில் மாற்றம் தோன்றியது. இது ஒரு பொறி. திடீரென பல புலம்பல் ஒலிகள் வானத்தை பிளந்தன. இடது, வலது மற்றும் பின்புறம் ஆகிய மூன்று திசைகளில் இருந்து கூர்மையான கத்தல்கள் ஒலித்தன மற்றும் காதை பிளக்கும் சத்தங்கள் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் மூன்று திசைகளிலிருந்தும் எழுந்தன, வெடிப்பு போல. எதிரிகள் பைத்தியமாக பாய்ந்து வந்தனர். இந்த முறை குறைந்தபட்சம் 30,000 பேர் கொண்ட படை. லின் ஷியாவோ யூஏவின் அருகில் நின்று வெளிரிப்போன தன் சகோதரி யூவின் முகத்தை வெறித்து பார்த்தாள். அவங்க இவ்வளவு படைகளை அனுப்பியிருக்காங்க. அவங்க திட்டமிட்டிருக்காங்க. எல்லாரையும் கொன்னு எந்த தகவலும் வெளியேறாம பார்த்துக்கறதுக்கு என்று யூஏ தன் பற்களுக்கு இடையே இருந்த சிறு இடைவெளி வழியாக பேசினாள். நரேக்ஸ் மாகாணத்தின் மூன்று பெரிய பழங்குடிகள் இவ்வளவு படைகளை அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க முழுமையாக நம்மை அழிக்க தயாராக இருக்காங்க. ஒரு உயிரையும் விடமாட்டாங்க. இந்த மூன்று படைகளை தவிர முன்னால் மற்றொரு 10,000 பேர் கொண்ட படை தோன்றியது. எதிரிகள் அவசரமாக முன்னேறவில்லை. யூஏ வணிக குழு சுற்றி வளைக்கப்படுவதை குளிர்ச்சியாக பார்த்தனர். 2000க்கு சற்று அதிகமானவர்களை கொண்ட ஒரு வணிக குழு 40,000 பேர் கொண்ட பேய் படையை எதிர்கொண்டது. இந்த வேறுபாடு எவ்வளவு பெரியது என்பது தெளிவாக தெரிந்தது. போருக்கு பிறகு முழுமையான பிணங்கள் கூட மிச்சமிருக்குமா என்பது கூட அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆனால் பதற்றமடையாமல் லின் ஷியாவோ மிகவும் குளிர்ச்சியான மனநிலைக்கு வந்தாள். யூ சகோ, நான் என் அடையாளத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்துறேன். நான் யாருன்னு தெரிஞ்சா அவங்க என்னை எதிர்க்க துணிய மாட்டாங்கன்னு நம்புறேன். யூஏ கசப்பாக புன்னகைத்து தலையை ஆட்டி பதிலளித்தாள். அது பயனில்லை. இந்த கீழ்மையான பேய் பழங்குடிகளை உன்னைவிட நான் நல்லா அறிவேன். அவங்க உன்னை நம்ப மாட்டாங்க, பேசக்கூட வாய்ப்பு தரமாட்டாங்க. அப்படி அவங்க உன்னை நம்பினாலும் என்ன? இந்த சதி வெளியே தெரிஞ்சா அவங்க இப்படியும் இறப்பாங்க. இறக்க போறவங்க நம்மை அழிச்சு எந்த ஆதாரமும் இல்லாம பார்த்துக்குவாங்க. அவங்க இவ்வளவு தீவிரமா தாக்குதலை திட்டமிட்டிருக்காங்கன்னா நாம என்ன கொண்டு போறோம்னு கூட அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். அவள் கையில் இருந்த கொடி ஒரு கணமும் நிற்காமல் இன்னும் வேகமாக அசைந்தது. வணிகக் குழு மீண்டும் முன்னேறுவதை நிறுத்தியது. மந்திர அம்புகள் வேகமாக சேகரிக்கப்பட்டு ஏவுதளங்களை நிரப்ப பயன்படுத்தப்பட்டன. ஆனால் அவர்களின் வணிகக் குழுவின் போர் வலிமை எப்படியும் ஒப்பிட முடியாது என்பது அவர்களுக்கு தெளிவாக இருந்தது.
ஆயிரக்கணக்கானவர்களை கொண்ட இந்த வணிகக் குழுவை எதிர்க்க பேய்கள் 50,000 பேர் கொண்ட படையை அனுப்பியிருந்தனர். இது அவர்கள் வணிகக் குழுவின் பொருட்களை எவ்வளவு மதிப்புமிக்கதாக கருதினார்கள் என்பதை காட்டியது. அவர்களுக்கு பல இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இப்போது அவர்கள் வெற்றிகரமாக சுற்றி வளைத்துவிட்டனர். யூஏ வணிக குழுவுக்கு இறக்கைகள் இருந்தாலும் இந்த நெருக்கடியில் இருந்து தப்பிக்க முடியாது. டியான் யான் லக்ஷியின் அருகில் அமைதியாக நின்று மோசமான மனநிலையில் இருந்தான். இது லாங் ஹவோசெனின் முன்னறிவிப்பு காரணமாக மட்டுமல்ல, முக்கியமாக அவர்கள் இருந்த நெருக்கடியான சூழ்நிலை காரணமாகவும் இருந்தது. இந்த சுதந்திர வணிகர்களுடன் செல்ல வேண்டும் என்று பரிந்துரைத்தவன் அவன்தான். ஆனால் அவன் கண்முன் நடந்த காட்சி அவனது பரிந்துரை தவறு என்பதற்கு மறுக்க முடியாத ஆதாரமாக இருந்தது. லக்ஷி டியான் யானின் தோளை தட்டி, இதுக்கு நீ குற்றவாளி இல்லை என்று கூறி லாங் ஹவோசெனின் பக்கம் சென்று ஆர்வமாக கேட்டான், கேப்டன் லாங், இப்போ நாம என்ன செய்யணும்? உங்க ஒவ்வொரு உத்தரவையும் நாங்க பின்பற்றுவோம். லாங் ஹவோசென் அவனுக்கு சற்று வணங்கி பதிலளித்தான், போர் ஆரம்பிச்சதும் நாம முன்னால் உடைச்சு வெளியேறுவோம். கேப்டன் லக், குழு குணப்படுத்துதலில் கவனம் செலுத்துங்க. நம்ம குழு முன்னால் இருக்கும், உங்க குழு எங்களை பின்தொடர்ந்து வாங்க. நினைவில் வைச்சுக்கோங்க, மிகவும் அவசரப்படாதீங்க, நம்ம உடனடி இலக்கை மிகவும் தெளிவாக காட்டிடாதீங்க. இது ஒரு நீண்ட போராக மாற வாய்ப்பிருக்கு, அதனால எல்லாரும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்தணும். சரி என்று லக்ஷி நேரடியாக பதிலளித்து தனது குழு தோழர்களுடன் அணிவகுப்பில் நுழைந்தான். இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனின் முகநிறம் அவ்வளவு நன்றாக இல்லை. அவர்கள் பேய்களின் பிரதேசத்திற்கு இப்போதுதான் நுழைந்திருந்தனர், ஆனால் ஏற்கனவே இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டனர். இது அவர்களின் அசல் திட்டங்களுக்கு முற்றிலும் எதிரான முடிவாக இருந்தது. புலம்பும் குகைக்கு செல்லும் பாதை இன்னும் நீண்டது. பணியை முடிப்பது ஒருபுறம் இருக்க, இப்படி ஒரு சூழ்நிலையில் முதன்மையான குறிக்கோள் உயிர் பிழைப்பதுதான். லக்ஷி தனது தோழர்களுடன் அணிவகுப்பில் இணைவதற்காக பின்வாங்குவதை பார்த்து லாங் ஹவோசென் லீ ஷினை ஒரு பார்வை பார்த்து தனது குழு தோழர்களிடம் மெல்லிய குரலில் சொன்னான், ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளை மிகவும் அவசியமான நேரம் வரைக்கும் பயன்படுத்தாதீங்க. முடிந்தவரை பிரிஞ்சு போகாம இருக்க முயற்சி செய்யுங்க. யிங்கேர், இனி வரப்போற ஆபத்தில் இருந்து தப்பிக்க உன்னைத்தான் நம்பியிருக்கோம். இதைச் சொல்லும்போது லாங் ஹவோசென் சென் யிங்கரின் அருகில் சென்று அவள் காதில் சில வார்த்தைகளை மெல்லிய குரலில் கிசுகிசுத்தான். சென் யிங்கேர் தொடர்ந்து தலையசைத்து பிரச்சனை இல்லை என்று கூறினாள். அந்த நேரத்தில் அவள் விரல் வெறுமையை நோக்கி சுட்டியது. ஒரு ஒளி மின்னலுடன் அவளது சிறிய பன்றி மெட்டல் ஏற்கனவே அவள் மார்பில் தோன்றியது.
போருக்கு தயாராகுங்க என்று லாங் ஹவோசென் மெல்லிய குரலில் கத்தினான். முன்பு போலவே ஹான் யூ இன்னும் அவனது பின்புறத்தில் நின்றான். தெளிவாக லாங் ஹவோசென் நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவுக்கு தனது பின்புறத்தை ஒப்படைக்க முடியாது என்று நம்பினான். அந்த குழுவில் அவனுக்கு நம்பிக்கை இருந்த ஒரே நபர் லீ ஷின் மட்டுமே, வேறு யாருமில்லை. பிரம்மாண்டமான வண்டியின் மேற்கூரையில் கையை கடைசியாக சில முறை அசைத்த பிறகு யூஏ பொதுப்போர் அணிவகுப்பை ஏற்பாடு செய்திருந்தாள். அவள் முகம் அமைதியடைந்து இரண்டு கொடிகளையும் கீழே வைத்தாள். லின் ஷியாவோ, உனக்கு இங்கிருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்குன்னு எனக்கு தெரியும். இதை தாமதிக்க கூடாது, போயிடு. இந்த மோதிரத்தை மகாராஜாவிடம் கொடுத்து எங்களுக்கு நீதி கேளு என்று கூறி அவள் மாணிக்க மோதிரத்தை கழற்றி லின் ஷியாவோவின் விரலில் வைத்தாள். லின் ஷியாவோ அந்த மோதிரத்தை ஒரு பார்வை பார்த்து திடீரென வலது கையை உயர்த்தி கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரை துடைத்தாள். பிறகு தன் கையில் இருந்த மோதிரத்தை கழற்றி யூஏவின் கையை இழுத்து அதை மீண்டும் அவளிடம் கொடுத்தாள். யூ சகோ, நீ சொன்னதை நான் கேட்காத மாதிரி இருக்கேன். ஆனா தயவு செய்து இனி பேய் டிராகன்களின் மரியாதையை அவமதிக்காதே. யூஏ உடல் நடுங்கியது, முழுமையான உற்சாகத்தால் நிரம்பியது. ஆனால் விரைவில் அவள் அமைதியடைந்தாள். இது நன்றி சொல்லும் நேரம் இல்லை என்பது தெளிவாக இருந்தது. ஆழமாக மூச்சுவிட்டு அவள் மோதிரத்தை மீண்டும் அணிந்து, சரி, அப்போ இது நம்முடைய கடைசி போருக்கான நேரம் என்று அறிவித்தாள். அவள் இவ்வாறு கூறும்போது கையை புரட்டியவுடன் ஒரு நேர்த்தியான பெட்டி அவள் உள்ளங்கையில் தோன்றியது. இந்த பெட்டி அரை மீட்டர் நீளமுடையது, முழுவதும் கருப்பு மரத்தால் ஆனது. கருப்பு தங்க நிற அலங்காரத்துடன் சிவப்பு, மஞ்சள், நீலம், வெள்ளை, தங்கம் ஆகிய 5 கற்கள் இந்த குறிப்பிட்ட வரிசையில் வைக்கப்பட்டு ஒரு தனித்துவமான அமைப்பை உருவாக்கியிருந்தன. இந்த பெட்டி மட்டுமே ஏற்கனவே ஒரு நேர்த்தியான படைப்பாக இருந்தது. இது மந்திரத்தால் நிரம்பியிருந்தது, ஆனால் இப்போதைக்கு அதன் பயன்பாடு தெரியவில்லை. யூஏ பெட்டியின் இரு பக்கங்களிலும் மறைந்திருந்த பொறிமுறைகளை அழுத்தினாள். கிளிக் என்ற ஒலியுடன் அது திறந்தது. ஆழமான ஊதா நிற உருட்டை வெளிப்படுத்தியது. பெட்டி திறக்கப்பட்ட அந்த ஒரு கணத்தில் லின் ஷியாவோவின் சிவப்பு கண்கள் உடனடியாக சுருங்கின. யூஏ உணர்ச்சியற்ற குரலில் பேசினாள், அவங்க என்னை கொல்ல நினைக்கிறாங்கன்னா நான் அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுத்தா தப்பில்லை. ஷியாவோ, எனக்கு அரை மணி நேரம் தேவை, இதில் எந்த விதத்திலும் தொந்தரவு இருக்கக்கூடாது. கேட்டியா? லின் ஷியாவோ உறுதியாக தலையசைத்து, என்கிட்ட விடு என்று கூறினாள். யூஏ தலையை கவிழ்த்து கட்டளை கொடிகளை லின் ஷியாவோவிடம் கொடுத்து வண்டியின் மேற்கூரையில் குறுக்கு காலிட்டு அமர்ந்தாள். அவள் உருட்டை நேரடியாக எடுக்காமல் மரப்பெட்டியை தன் மடியில் வைத்து தன் மந்திர கண்களை கழற்றினாள். அடுத்த கணத்தில் அவளது அழகிய கண்களில் இருந்து ஆழமான ஊதா ஒளி வெளிப்பட்டது. உடனே அவள் மார்பில் இருந்து மற்றொரு ஊதா ஒளி வெளிப்பட்டது.
அது ஒரு ஆழமான ஊதா கருப்பு துளை போல தோன்றியது, நடு இரவில் ஒரு விசித்திரமான காட்சியை உருவாக்கியது. ஒரு மின்னல் பரவியவுடன் ஒரு மீட்டர் நீளமுள்ள ஆழமான ஊதா கலசம் மிதந்து வந்து இந்த பிரகாசமான ஒளியை பெருக்கியது. இந்த கலசம் வட்டமானது. அது தோன்றிய உடனே அதிலிருந்து ஒரு ஊதா நிலவு ஒடுங்கியது. யூஏவின் பின்னால் வளைந்த வெள்ளி வெள்ளை நிலவு இன்னும் பிரகாசமாக ஒளிர்ந்தது மற்றும் தீவிரமான மந்திர சக்தி அவள் உடலில் இருந்து உயர்ந்தது. யூஏவின் வலது மணிக்கட்டில் இருந்த வெள்ளி வளையல் மின்னியது மற்றும் ஒரு முஷ்டி அளவு வெள்ளி வெள்ளை ரத்தினம் அவள் கையில் தோன்றியது. இந்த ரத்தினம் தோன்றிய உடனே முழு வண்டியைச் சுற்றிய மந்திர ஏற்ற இறக்கங்கள் திடீரென வலுவடைந்து இரு உருவங்களைச் சுற்றி முறுக்கின. யூஏவின் விரல் அசைவுடன் விசித்திரமான வெள்ளை ரத்தினம் காற்றில் மிதந்து அவள் உடலில் இருந்து வந்த ஊதா கலசத்தில் துல்லியமாக விழுந்தது. உடனடியாக அந்த கலசத்தின் ஊதா ஒளி பெரிதாகி வானத்தை நோக்கி ஒரு ஊதா ஒளித்தூணாக மாறியது. யூஏவின் தலைக்கு மேலே ஒரு ஊதா முழு நிலவு உடனடியாக உருவாகி முழு வண்டிகளின் அணிவகுப்பை ஒளிரச் செய்தது.